மக்களை போய் இது எப்படி சென்றடைக்குதுன்னு நீங்க கேட்குறீங்கன்னா, மக்களை போய் இதுல இதுல பொலிட்டிக்கல் மெசேஜ் ஒன்றும் இருக்கிறதா எனக்கு படலை. மக்கள் வந்து ரெண்டுமா பார்ப்பாங்க. இது செய்தி, அதுக்குள்ள என்ன செய்தி இருக்குன்றது பார்க்கறது போலவே இதை யார் வெளியிடுறா இந்த ஆடியோக்கள் என்று சேர்த்து பார்ப்பாங்க. ஆடியோக்களை விடு வெளியீடுகளோட தரத்தை பார்ப்பாங்க. ஆடியோவில் நான் ஏன் ஆடியோக்குள்ள இருக்க செய்தியை பொறுத்த வரைக்கும் எனக்கு கவலை இல்லை. ஆடியோவில் என்ன எனக்கு அறிய அதில் ஒன்றும் பெரிய தவறான தகவல்கள் இல்லை.
இது மக்கள்கிட்ட ஏன் போய் எப்படி போய் சேரும் அப்படின்னா, எந்த அளவுக்கு பாசிட்டிவா போகுது இல்ல மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக விட இன்னொரு பக்கம் அதுக்கான விளைவுகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து பெண் வேட்பாளர்களை குறி வச்சே வந்து இது வந்து பரப்பப்படுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும்.
இருக்கட்டுங்க. நீங்க நீங்க அவர்கள் நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியோட பேரை வந்து குலைக்கணும், இல்லை நன்மதிப்பை குலைக்கணும், இல்லை அரசியல் வெளியில வளர்ச்சியை தடுக்கணும், இதுதான் நோக்கமா இருக்கும். எந்த உறுப்பினர், எந்த பெண் உறுப்பினர் என்ன தரக்குறைவா நடத்தப்பட்டாரு, இல்லை கண்ணிய குறைவா பேசப்பட்டாரு, அப்படி எதுவுமே அதுல இல்லை. அவ்வளவுதான் நான் அதில் பார்க்கிறேன்.
இதுல எதுவும் தவறில்லாத பட்சத்துல நாம் தமிழ் கட்சி சார்பா எந்த வழக்கும் முன்னெடுக்கல, எதுவும் அது சார்ந்த எதுவும் விஷயங்களை வந்து விரிவான விளக்கங்கள் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி.
ஏன் ஏன் என்ன வேற வே எங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதை பேசுறது ஆக்சுவலா வேலை இல்லை. இப்ப இந்த உரையாடல் அரசியல் வெளியிலே விளைக்கக்கூடிய நன்மை என்ன? இப்படி பேசுவதனால மின் கட்டணம் குறைய போகுதா? அதை விட்டுட்டு இதை நான் பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது அரசு, இது இரண்டு பேருடைய தனி உரையாடல். அவ்வளோ நீங்க இப்போ காளியம்மாள் மேல அக்கறைப்படுறாங்கல்ல, காளியம்மாள் மீது சோடா பாட்டில், இது சா சாராய பாட்டில் வீசப்பட்டன தேர்தல் நேரத்தில், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? நீங்க தான் பெண் மேல அக்கறை, ரொம்ப அக்கறை கொண்டவங்கல்ல. இப்போ ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி திமுக தீவிரமான புள்ளி விவரம் எடுத்தது, உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. நாம் தமிழர் கட்சி எந்தெந்த பாக்கெட்ல ஓட்டு வருது, ஏன் ஓட்டு வருது, என்ன கம்யூனல் ஓட்டு, எந்த கம்யூனிட்டி சேர்ந்த ஓட்டு அப்படின்னு ஒரு பெரிய புள்ளி விவரம் எடுத்தார்கள். எடுத்ததுல அவங்களுக்கு பல அதிர்ச்சியான தகவல்கள் வந்திருக்கு. அப்போ நாம் தமிழர் இன்னும் ஒரு பெரிய சக்தியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. அப்போ இதை மட்டுப்படுத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும். அரசியல் முறையில வீழ்த்துவதற்கு ஒண்ணும் இல்லை. அப்ப தனிநபர்
ஆஹ் வணக்கம். ஆஹ் தொடர்ச்சியா எலெக்ஷன் பணியெல்லாம் முடிஞ்சு இப்ப வந்து அடுத்த சர்ச்சைக்குள்ள உள்ள போயிருக்கு. ஆடியோ சர்ச்சை அப்படிங்கிறது இப்ப தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஆடியோ சர்ச்சை இப்ப வந்து ஒவ்வொரு தளங்களையும் மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்குன்னு நீங்க?
திமுகவுக்கு நன்றி சொல்றோம். நம்ம நம்மளை தேர்தல் முடிஞ்ச பிறகு பெரிய பேசு பொருள் எதுவும் இல்லை, அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. பட்ஜெட்லேயும் ஒன்றும் நினைச்ச மாதிரி பேசு பொருள் எதுவுமா உருவாக்கப்படல அரசியல் ரீதியாக. அது வந்து மோடி மீடியாவோட காரணம் தான். அது அது பேசு பொருளாக இல்லை. அப்போ ஏதாவது ஒரு பேசு பொருள் இல்லாத நிலைமையில நமக்கு அரசியல் பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருந்தது. நம்மளை நம்பியே, நம்மளை சுற்றிய, நாம் தமிழர் சுற்றியே தொடர்ச்சியாக இது போல் ஆடியோக்கள் வெளியிடப்படுவது ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷனாக நான் பார்க்குறேன். நாம் தமிழருக்கு ஒரு பெரிய இது.
செலவில்லாத ஒரு விளம்பரமாக பார்க்குறேன். நிறைய பேரை போய் சென்றடையுது. அதனால் இந்த மாதிரி ஆடியோக்களை நான் இந்த மாதிரி இருக்கிறது வரவேற்கிறேன். வரட்டும், இந்த மாதிரி நிறையா வந்துன்னா தொடர்ச்சியாக பேச பொருளாக நாம் இருப்போம். மக்களை போய் இது எப்படி சென்றடைக்குதுன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, மக்களை போய் இதில் இதில் பொலிட்டிக்கல் மெசேஜ் ஒன்றும் இருக்கிறதா எனக்கு படலை. மக்கள் வந்து ரெண்டுமா பார்ப்பாங்க. இது செய்தி, அதுக்குள்ளே என்ன செய்தி இருக்குன்றது பார்க்கறது போலவே இதை யார் வெளியிடுறா இந்த ஆடியோக்கள் என்று சேர்த்து பார்ப்பாங்க. ஆடியோக்களை விடு வெளியீடுகளோட தரத்தை பார்ப்பாங்க. ஆடியோவில் நான் ஏன் ஆடியோக்குள்ள இருக்க செய்தியை பொறுத்த வரைக்கும் எனக்கு கவலை இல்லை. ஆடியோவில் என்ன எனக்கு அறிய அதில் ஒன்றும் பெரிய தவறான தகவல்கள் இல்லை. என்ன அது ஒரு கேமராவை நோக்கியோ அல்லது வந்து ஒரு ஒரு மேடையில் இருக்கிற உரையாடலோ இல்லாமல் ஒரு தனிநபர் தனி அறைக்குள்ள ஒரு ஒன் டு ஒன் தனிநபர் உரையாடலாக இருக்குது. யாருமே தனிநபர் உரையாடல் அப்படி தான் இருக்குன்னு எல்லோருக்கும் தெரியும். அது அந்த அளவில் தான் பார்ப்பாங்க. அதில் ஒன்றும் பெரிய தவறான சொல்லாடல் எதுவும் இல்லை, ஆபாசமாகவும் அது மாதிரி எதுவும் இல்லை. ஒரு ஒரு கட்சிக்குள்ளே எதனா ஒரு சிக்கல் வரும்பொழுது ஒரு தலைவர் எப்படி பேசுவாரோ சாதாரண நேரங்களில், ஒரு மீடியோ மீடியா ப்ரெஸ் அட்ரஸிங்காக இல்லாத பொழுது, ஊடகத்தை நோக்கி அது பதில் சொல்லாத பொழுது, தங்களுக்குள்ளே பேசிக்கும் போது ஒரு சாதாரண மொழி நடையில் பேசிப்போம்ல, நம்ம வந்தியா போனியா உட்காந்து எழுந்தியா சாப்பிட்டியா அப்படி பேசிப்போம்ல. இப்போ நம்ம இது கேமராவில் நான் உணவு அருந்தினீர்களா நாங்கள் சாப்பிட போகும்பொழுதுன்னு அப்படின்னு பேசுவோம் நம்ம. அப்படி இல்லாத நடை வந்து மொழி நடை வந்து உங்களுக்கு ரொம்ப இயல்பாக இருக்குது. அதை தாண்டி தவறான செய்தி ஒன்றுமே இல்லையா அதில்
இது மக்கள்கிட்ட ஏன் போய் எப்படி போய் சேரும் அப்படின்னா, எந்த அளவுக்கு பாசிட்டிவா போகுது இல்ல மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக விட இன்னொரு பக்கம் அதுக்கான விளைவுகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து பெண் வேட்பாளர்களை குறி வச்சே வந்து இது வந்து பரப்பப்படுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும்.
இருக்கட்டுங்க. நீங்கள் நீங்கள் அவர் அவர்கள் நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியோட பேரை வந்து குலைக்கணும், இல்லை நன்மதிப்பை குலைக்கணும், இல்லை அரசியல் வெளியில வளர்ச்சியை தடுக்கணும், இதுதான் நோக்கமாக இருக்கும். அந்த நோக்கத்தோடு தானே இது சொல்லப்படுது. நம்ம இதை பேசுவோன்ற நான் என்ன இது அதில் என்ன தவறாக இருந்தது? அதில் வந்து ஒரு கட்சி உறுப்பினர் ஒரு தவறு செய்ததாகவோ ஒரு தகவல் வருது, அதனால அவரை நீக்கணும் அப்படின்றப்ப ஒரு பேச்சு எழுது, அது நீக்கப்பட்டார் அவர். அதற்கு பிறகு யாரை சொல்றாங்களோ அவரை தான் குலசாமி என்று கொண்டாடினார்கள். அப்போ அந்த குற்றச்சாட்டு தவறு, அது அப்படி ஒரு உண்மையான குற்றச்சாட்டு இல்லை என்று முடிவாகும் பொழுது அந்த முடிவை மறுபரிசீலனை செய்து அவருக்கான எல்லா அங்கீகாரமும் கொடுக்கப்படுதுன்னு இன்னும் தலைமையில் வைத்து கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறோம். அதுல எங்க என்ன இப்போ இதுல எந்த உறுப்பினர் எந்த பெண் உறுப்பினர் என்ன தரக்குறைவாக நடத்தப்பட்டாரு, இல்லை கண்ணிய குறைவாக பேசப்பட்டாரு, அப்படி எதுவுமே அதுல இல்லை. அவ்வளவுதான் நான் அதில் பார்க்கிறேன். எல்லா உரையாடல்கள்லையுமே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண எளிய நடை, ஒரு ஒரு கேமராவுக்கு பின்னால எப்படி இப்போ இயல்பா பேசுவோம் அப்படி ஒரு நடை இருக்கிறது. அப்படிதான் யாரும் பேசுவாங்க. ஒருவேளை ஐயா கருணாநிதி இருந்தாலும் அப்படிதான் பேசுவாரு, ஐயா ஸ்டாலின் அவர்களும் இப்போ அவங்க கட்சி உறுப்பினர் கிருஷ்ண சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தவறாக பேசியதால் அவரை நாம் கட்சியில் இருந்து நீக்கலாம் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அடுத்தவர்கிட்ட உரையாடுவாரா? என்னப்பா இருந்தாலும் ஓவரா பேசுறேன்னப்பா கிருஷ்ணமூர்த்தி, அதனால நீக்கி விடுப்பா, கட்சி விட்டு எடுத்து விடுப்பா, இப்படிதானே பேசுவாங்க. இயல்புல இப்படிதானே ஒரு ஒரு உரைநடை சாதாரணமாக அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உரைநடை தானே, அதில் என்ன இருக்கு? இன்னொன்று, அவ்வளோ நீங்கள் பெண்களை பற்றி கவலைப்படுறவங்களா, அவ்வளோ கஷ்டப்படுறவங்களா? அப்படி அப்படின்னா ஏன் வந்து திருச்சியில நேருக்கும் திருச்சி சிவா அவர்களுக்கும் சண்டை நடந்த போது ஒரு காவலர் கை உடைக்கப்பட்டதில்ல, அவர்களை பற்றி ஏன் யாருமே பேசல? அவ்வளோ பெண்கள் மேல அக்கறை இருக்கிறவங்களா நீங்க? ஐயோ பெண் உறுப்பினர்கள் உங்க கட்சியில பெண் உறுப்பினர்கள் எப்படி நடத்தப்படுறாங்க, எப்படி ஆபாசம் நடத்துக்கு நடனத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க, ஆபாச நடனம் ஆட சொல்லி அங்க ஆள வைக்கிறீங்க, அதுதானேங்க ஆபாசம். இது கட்சி முடிவு. கட்சியில ஒரு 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 உறுப்பினரை பத்தி, ஒரு பொறுப்பாளரை பத்தி என்ன பண்ணலாமா வேணாம்னு ஒரு நடவடிக்கை பத்தி என்ன நீங்க அதை பெரிய ஆபாசம் தவறு கண்டீங்க? என்ன இருக்கு சொல்லுங்க.
இல்ல எதுவும் தவறில்லாத பட்சத்துல நாம் தமிழ் கட்சி சார்பா எந்த வழக்கும் முன்னெடுக்கல, எதுவும் அது சார்ந்த எதுவும் விஷயங்களை வந்து விளக்கங்கள் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி.
ஏன் ஏன் என்ன வேற வே எங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதை பேசுறது ஆக்சுவலா வேலை இல்லை, இது ஒரு ப்ரமோவா இருக்கு. இதை வந்து திமுகவை பேசுறதுக்கு ஒரு பொருள் கிடைக்குதுன்றதுனால தான் இதை பேசுறமே தவிர இல்லைன்னா இது வேலை இல்லைங்க. இப்ப இந்த உரையாடல் அரசியல் வெளியிலே விளைக்கக்கூடிய நன்மை என்ன? இப்படி பேசுவதனால மின் கட்டணம் குறைய போகுதா? இந்த நேரத்தை நான் மின் கட்டண குறைப்புக்காக நான் பேசலாம், மின் கட்டண உயர்வை எதிர்த்து நான் பேசலாம், அதை விட்டுட்டு இதை நான் பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது அரசு, இது இரண்டு பேருடைய தனி உரையாடல். இன்னும் கேட்டா அந்த செல்போன்ல இருந்து வர வந்திருக்கிற எல்லா உரையாடல்களுமே தனிநபர் உரையாடல்கள். இதுல மூலமா என்ன மக்களுக்கு புரியும்னா, இவங்க எவ்வளவு மட்ட கிளாஸ் ஆளுங்களா இருந்தா ஆடியோல இருக்கிற பர்சனல் வீடியோவை திருடி அதை போலீஸே திருடி அதை சூர்யா கிட்ட கொடுத்து அதை வெளியிடும், இவன்லாம் நல்ல மனுஷனா சம்சாரியான்னு ஒரு சாதாரணமா பேசுவாங்க. எல்லாரும் எப்படி பேசுறாங்க? வீட்டுல அவங்கவுங்க மனைவி கிட்ட, மகள் கிட்ட, மகன் கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட ஒரு சாதாரண உரையாடல், ஒரு கோவத்துல, ஒரு சண்டையில எப்படி பேசுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. எல்லாரும் என்ன இலக்கிய நடையில பேசுறாங்க, அப்படிதானே பேசுவாங்க. என் புள்ள மாதிரி உருப்படாதவனே கிடையாதுன்னு பேசுற அப்பாக்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கோம். நான் அப்பா புள்ளை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாரா? அதே பிள்ளைக்கு தான் ஃபீஸ் கட்டுறாரு, அதே பிள்ளைக்கு தான் படிக்க வைக்கிறாரு, அதே பிள்ளைக்கு அதே அப்பா தான் இது பண்றாரு, திருமணம் பண்ணி வைக்கிறாரு மேடையில் நின்று. அப்புறம் அவர் தான் புலகாங்கி அடைகிறாரு. அதை செய்கிற தகப்பனாருக்கு மகனை குறை சொல்ல எதுவும் இல்லையா? யாருன்னா ரெக்கார்ட் பண்ணுவாங்கன்னு அப்படி பேசுவாரா ஒரு தகப்பன்னு? பையன்கிட்ட அப்படிதான் பேசுவார். என் ஒரு நண்பர்கிட்ட பேசுறாரு, என் புள்ள சரியா இல்லைப்பா, ஒழுங்கா படிக்க மாட்டான், ஊரை சுத்துறான், பொறுக்கி தின்றாமா பேசுவாங்களா இல்லையா சொல்லுங்க எந்த தகப்பனும்? அதை போய் யாருன்னா வெளியில போட்டவங்க அந்த பையன் இந்த மகனை பத்தி தவறாக பேசிய தந்தைன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? அவ்வளவே தாங்க இது. இது எங்க உள்கட்சி விவகாரம். அவ்வளோ நீங்க இப்போ காளியம்மாள் மேல அக்கறைப்படுறாங்கல்ல, காளியம்மாள் மீது சோடா பாட்டில் இது சா சாராய பாட்டில் வீசப்பட்டன தேர்தல் நேரத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? நீங்க தான் பெண் மேல அக்கறை ரொம்ப அக்கறை கொண்டவங்கல்ல. இங்க விருகம்பாக்கத்துல ரெண்டு ஒரு பெண் காவலர் திமுக உறுப்பினர்கள் திமுக பொறுப்பாளர்களால் தவறான இடங்களை தொடப்பட்டார்கள், தவறான இடங்கள் நசுக்கப்பட்டார்கள் தெரியும்ல. அன்னைக்கு தலைமை யாரு? அம்மா க க கனிமொழியும் தமிழச்சி தங்கப்பாண்டியனும். அதற்கு திருச்சி சூர்யாவோட எதிர்வினை என்ன? அப்படி பொங்குனாரா? பொங்கல் வச்சாரா? உண்மையிலே பெண்கள் மீது அக்கறை. அப்படி அடுத்த கட்சி உறுப்பினராக இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு இது நடந்துட்டா அப்படின்னா அவர் பொங்கி வர வர்றாங்க, அப்படி வந்திருக்காரான்னு பாருங்க. அப்படி ஏன் வரல? இன்னொன்னு, அப்படி இதுல என்ன தவறா இருந்துச்சு? நடத்தை பற்றியோ இல்லை வேற எதுனா பற்றியோ ஆபாச பேச்சோ இல்லையே. அப்படி இருக்கும்போது அதுல ஒன்றும் அதுல ஒன்றும் பேசுவதற்கு இல்லை.
அப்புறம் அவ்வளவுதான் அதில் பார்க்கணும். அதை தாண்டி அதில் நாங்கள் அதில் அந்த உரையாடலில் பயப்படுற அளவுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. இன்னும் எல்லா உரையாடல்களும் பீப் போடாமல் வந்திருக்கு பார்த்துருக்கீங்கன்னா. ஏன் அப்படி வந்திருக்குன்னா, வார்த்தைகளை சாதாரணமாக எளிய மக்கள் தினப்படி பயன்படுத்துகிற வாழ்க்கை வார்த்தை சொல்லாடல்கள், அதனால தான் அது அப்படியே வந்திருக்குது. அதனால அதை பற்றி ஒன்றும் இல்லை. இதை நம்ம என்ன காட்டுறோம்னா, இப்போ நீங்கள் இது தவறு, இது ஆபாசம் அப்படின்னா நான் பேர் சொல்ல விருப்பப்படல. ஒரு முதலமைச்சர் திருமணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றார். அதற்கு பிறகு மனைவி இழந்தோன்னு இன்னொரு திருமணம் பண்ணி நாலு பிள்ளை பெற்றாரு. அந்த மனைவி உயிரோட இப்பயும் இருந்து இருக்காங்க அவங்க. அந்த முதலமைச்சர் தான் இறந்து போயிட்டாரு. உயிரோடு இருக்கும்போது இன்னொரு பெண்ணு திருமணம் பண்ணாரு. அவர்கள் மூலமாகவும் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இப்போ எம்பியா இதே ஊர்ல சுத்திட்டு தான் இருக்குது. ஆபாசம்னா அதுதானேங்க ஆபாசம், குறைன்னா அதுதானே குறை. அதை கூட நம்ம நாம பேசல, நீங்க அந்த சூழ்நிலையை தள்ளுறீங்க. ஆபாசம்னா எது ஆபாசம்? ஐயா கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறாரு. இங்கே இந்திரா காந்தி அவர்கள், அம்மையார் இந்திரா காந்தி வராங்க, வரும்போது கல் வீசப்படுகிறது, ரத்தம் வருகிறது. என்னங்க கல் வீசிட்டாங்க ரத்தமா வருது அப்படின்னு கேட்டா, பெண்களுக்கு ரத்தம் வர்றதெல்லாம் சகஜம் தானேங்க, மாசத்துல மூணு நாள் வருதுன்னு பேசினார் இல்ல ஒரு முதலமைச்சரே. அந்த முதலமைச்சர் பேசுனதாங்க ஆபாசம். நாங்க எங்க இதுல இதுல என்னங்க இருக்கு? இது எங்க கட்சி பிள்ளைகளுக்கான உரையாடல், இதுல எங்க இருக்கு ஆபாசம்? பேசணும் அப்படின்னா ஆபாசம்னா அதுதான் ஆபாசம், இது ஆபாசம் கிடையாது. அப்போ இவர்களுக்கு வந்து ஒரு செயல் திட்டம் இருக்கு. அது என்னன்னா, நாம் தமிழரை வீழ்த்தணும். நாம் தமிழர் மீது கொள்ளையோ ஊழலோ வேறு ஒழுங்கினமோ சொல்ல முடியாது. அதனாலதான் ஒழுங்கினமே இல்லாத விஷயத்த ஒரு தவறும் இல்லாத சாதாரண உரையாடலை எடுத்து பெரிய ஒன்றும் உரிமை மீறல் நடந்துட்ட மாதிரியும் ஆபாச பேச்சு மாதிரியும் பேசுறாங்க. அது வந்து கயவாளிகள் பேச்சு அப்படிதான் இருக்கும். நம்ம அதை தாண்டி அவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அப்படி பேசுவதன் மூலமாக நாம் தமிழர்கள் அவர்கள் பெரிய ஊடக வெளிச்சத்தை பாய்ச்சுகிறார்கள். அவர்களுடைய அசிங்கங்களை, அவர்களுடைய தவறுகளை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை நமக்கு தராங்க. நீங்க நாங்க பேசுனதுன்னா எங்க பேசுனது உங்க கையில எப்படி வந்தது? திருச்சி சூர்யா கையில எப்படி வந்தது? ஒரு உரையை பேசியவர், ஒரு ஒரு பேச்சை வாங்கியவர், ரெண்டு பேரோட கைபேசியில தானே இந்த தகவல் இருக்க முடியும். அப்படி சம்பந்தமே இல்லாம திருச்சி சூர்யா கைன்னா யார் யார் போன்ல எங்க இருந்து வாங்கி பொழ பொழப்படுத்துறது தான் திருச்சி சூர்யாவோட வேலையான.
இல்ல அந்த கேள்விகளும் இருக்குல்ல மக்கள் சைட்ல இருந்து. இந்த ஆடியோ வந்து இவங்க கிட்ட எப்படி வந்துச்சு, இந்த அதாவது இந்த ஆடியோ அவங்களே எப்படி பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னு.
ஏன் ஏன் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இது மக்களை காவல்துறை தா சாட்டை துரைமுருகனோட போனு கைப்பற்றுச்சு, எல்லாருக்கும் தெரியும்.
ஆஹ்.
அந்த கேட்டாங்க, தரல, எல்லாருக்கும் தெரியும். அவர் நீதிமன்ற காவல் அடைப்புல வைக்க மாட்டாங்க நீதிபதி சொல்லிட்டாரு, எல்லாருக்கும் தெரியும். அந்த திருப்பி போனை திருப்பி கொடுக்கல, எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் இவ்வளவு தெரிஞ்சவங்க அந்த போன்ல இருந்து தகவல் திருச்சி சூர்யா கொடுத்துருக்காங்க. அரசியல் அனாதையா இப்ப இருக்காருல்ல திருச்சி சூர்யா, அவர் கொடுத்துருக்காங்க. அவர் இப்ப எந்த கட்சியில இல்லை, பாஜக இருந்தார் இல்லை. இன்னும் நீங்க சூர்யாவோட நடத்தையை பாருங்க. அவர் வந்து இன்னைக்கு அண்ணாமலை பத்தி ஆடியோக்களை வெளியே விடுறாரு. பாஜக மோடஸ் ஆப்ரண்டி பாருங்க. அவர்கள் இதுக்கு முன்னே என்ன செய்தாங்க? ஒருபொழுதும் நாங்க அப்படி யாரோட வீடியோவையும் யாரோட ஆடியோவையும் நாங்க வெளிவிடலை, நாங்க வெளிவிடலை. ஆனா இதே ஒரு குலத்தொழில தொழிலா செஞ்சு தொழில் முறையா செஞ்சுன்னு வர்றாரு. It has become a profession for. அப்ப இப்படி எல்லாம் பண்ணி ஒரு இப்ப எதுக்காக பண்றாரு? திமுக அவர் இப்ப பாஜக இல்லை, வெளியே வந்துட்டாரு. இப்ப எங்க போக போறாரு? இப்ப எந்த கட்சிக்காக இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறாரோ அந்த கட்சிக்கு போவாரு. அதற்கான ஏற்பாடு தான். தாண்டி வேற என்ன இருக்குது சொல்லுங்க. அப்போ அவருடைய நேர்மையும் அவருடைய ஒழுக்கத்தையும் ஒழுங்கையும் சேர்த்தே தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.